அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 16/7/2024 ஆனி மாதத்தின் 32ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை 6 to 7, அதாவது செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. காலை 10:45 11:45 ராகு கால நேரமான 3 மணியிலிருந்து 4:30க்குள்ள, மாலை நேரம் 5:50 6:45க்குள்ள. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் ஒரு தட்டில் துவரம் பருப்பு பரப்பிக்கோங்க. அந்த துவரம் பருப்பை சுற்றி நீங்கள் வந்து 6 அகல் விளக்குகள் வச்சுக்கோங்க. 6 அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒவ்வொரு திசையும் பார்த்தவாறு ஒவ்வொரு தீபத்தையும் ஏற்றி வைங்க. வாராகி தேவிக்கு பிரசாதமாக பானகத்தையும் செவ்வாழை பழங்களையும் அதை போல பாலினால் செய்த உணவுகள், பால் பாயாசம் அல்லது சேமியா பாயாசம், பாலில் செய்யக்கூடிய ஸ்வீட் ஏதாவது வந்து நீங்கள் கண்டிப்பாக வாராகி தேவிக்கு வைங்க. அது போக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல் வகைகள், அடுத்தது கிழங்கு வகைகள், சர்க்கரை பொங்கல், அவல், அதாவது இனிப்பு வந்து அவலில் செய்வோம் இல்லையா, அதை மாதிரி பொரி கடலை, கடலை உருண்டை, எள் உருண்டை, இது மாதிரி வேறு என்னென்ன உங்களுக்கு சாத்தியமோ அதெல்லாம் நீங்கள் பிரசாதமாக வச்சுக்கோங்க. வாராகி தேவிக்கு மஞ்சள் மாலை கண்டிப்பாக சாற்றணும். மலர்களில் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை, செவ்வரளி, செம்பருத்தி, இந்த மலரில் எந்த மலர் உங்களுக்கு சாத்தியமோ அந்த மலரை வாராகி தேவி கழுத்தில் சாத்திருங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஜம்பே ஜம்பின்யை நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள். நீங்கள் எப்போ வந்து வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ இந்த மந்திரத்தை பார்த்தே சொல்லுங்கள். அது மாதிரி வில்வ இலை, துளசி இலை, வன்னி இலை, நெல்லி இலை, இந்த இலைகள்லாம் கிடச்சிச்சின்னா ஆனி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக வாராகி தேவி பாதத்தில் போடுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்து தட்டில் தண்ணீர் ஊற்றி மஞ்சள் தூள் முதல்ல கலந்துக்கோங்க. கலந்துட்டு 11 சில்லறை நாணயங்களை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு மனதார வாராகி தேவி வழிபாடு செய்து முடிச்சுட்டு அதில் ஒரு 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பிள்ளையார் கோயில் உண்டியலில் போடணும். ஒரு 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். ஒரு 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்களுக்கு சொந்த வீடு யோகம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல போய் அந்த நாணயத்தை வந்து புதைச்சி வைங்க. மற்ற நாணயங்கள்லாம் நீங்கள் கோயில் உண்டியலில் போடலாம், இல்லை அப்படின்னா பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். குறிப்பாக நான் வாடகை வீட்டிலே இருக்கேங்க, எனக்கு எப்போ பார்த்தாலும் எதிரி தொல்லை இருக்குது, கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த காசில் பொறி வாங்கி, அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டிருந்த காசு எடுத்து அந்த காசில் மீதி இருக்கக்கூடிய காசில் பொறி வாங்கி அந்த பொரியை மீன்களுக்கு உணவாக போடுங்க. அந்த மஞ்சள் கலந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. இந்த ஆனி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை தவறாமல் இந்த வழிபாடு செய்யுங்க.
ஆடி மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி ஒவ்வொரு நாளும் பிரத்யேகமாக தனித்தனியாக பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.